படி, இன்று வெளியே வானிலை அற்புதமாக இருக்கிறது.
சொல், நீ நீச்சல் குளத்து பக்கம் சென்றாயா இல்லையா?
நடைப்பயணம் செய்ய நல்ல நேரம். ஆ ஆ ஆ ஆ பிடி, நீ என்ன செய்கிறாய்? நிறுத்து, நிறுத்து.
நான்
என்ன? ஆ உ ஓ உ ஓ, நான் பிரச்சனையில் சிக்கியதாக தெரிகிறது.
அவர்கள்
என்னுடைய நாயை யாரும் திருடவில்லை என நம்புகிறேன். இல்ல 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 இல்ல, நிறுத்து. இதுவெல்லாம் வேண்டாம். வீட்டுல பாத்ரூம் போ. ஐ இல்ல ஐ இல்ல, என்னாலேயே இப்படி தண்டிக்கப்படுறேன்னு.
மாலை வணக்கம். இங்கே ஒரு அடையாளம் உள்ளது. நீங்கள் நாய்களை கூட்டி நடக்க முடியாது. ஒன்றும் சொல்லாதே. நீ போயசா பேஷனை மேலும் மோசமாகாது. எனக்கு இரண்டு வாரங்கள்.
இல்ல பாட்டி, நான் திரும்பி வருவேன், வாக்குறுதி. ஆனால் அவங்க ஃப்ரெட்டை இங்க உள்ள விட மாட்டாங்க. வாங்க.
நிறுத்து வளர்த்த வைத்து அலட்டுவதை. இது குழந்தைகளின் முகாம் அல்ல.
எனக்கு தெரியவில்லை.
காத்திருங்கள். உங்கள் மகனை கடிந்து கொள்ளுங்கள் மற்றும் விரைந்து விடுங்கள்.
நான் கேட்கிறேன், என்னை கொண்டு என் நாயை பெற முடியுமா?
நிச்சயமாக வேண்டாம்.
ஓ,
உங்கள் நடத்தை பற்றி சிந்தியுங்கள்.
அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஓ அப்பா, என் இஷ்டத்துக்கு தெருவில் யாராவது இருக்கலாம். என்னை உதவவேன். அப்படின்னு இல்ல, நான் பட்டி படியை கண்டுபிடிக்க முடியாது.
ஐயோ!
ஆனால் ஒரு குறிப்பினை எழுதினால் யாராவது அதை கண்டுபிடிக்கலாம். ஏஎஸ் இப்படியாக. ஓ, யூலியாவின் நாயை பற்றி அவன் தெளிவாக இருக்கிறானா என்று நான் நம்புகிறேன்.
ஆ, கார்ல், அவள் இன்னும் எனக்கு உதவ விரும்புகிறாள்.
ஆ, இப்போது இதற்குள் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். அற்புதம். அதற்கு மிகுந்த பணம் இருக்கிறது. நான் வாக்குறுதி அளிக்கிறேன். சல், நீ அங்கே இருக்கிறாய். நான் செய்வேன். நான் அவளை திரும்ப கொண்டு வருவேன்.
ஐயோ, நான் எதையாவது முறிக்க போறேன்.
கடவுளே, அது வேலை செய்து விட்டது. நாமெல்லாம் காத்திருக்க வேண்டும்.
அங்கேயே நின்று விடுங்கள். நீ எவன்? ஏன் இங்கே இருக்கிறாய்? நான் டாக்டர். இது ஒரு கைதியின் பரிசோதனை. சக்கை போடு என்ன இருக்கிறது பார். உன்னை அதில் செலவில்லாமலே சிகிச்சை அளிக்கவா? இல்ல, நீ.
பண்ணாதே.
நான் ஏற்கனவே நோயாளியை பார்க்கிறேன்.
என்ன?
அலெக்ஸ், அவர் நோய்வாய்ப்பட்டுள்ளாரா? வேடிக்கையாக பேசாதே. அலெக்ஸ், நீ நோய்வாய்ப்பட்டுள்ளாய்.
வெறுமனே மாறுங்கள்.
ஓ ஷெப், நான் துடித்துக் கொண்டிருந்தேன்.
ஆம்.
என் இதயம் வலிக்கிறது, என் வயிறு வலிக்கிறது. என்ன நடந்தது?
ஆமாம், உங்களுக்கு உண்மையில் உதவி தேவை. உள்ள வாருங்கள். Oh my God, hi hi.
இறுதியாக அதை கொண்டு வந்தீர்களா?
ஆம், நான் அவனை கண்டுபிடித்தேன். ஒரு சிறியவனை. அதை காட்டின் அடிப்பகுதியிலிருந்து பாதுகாப்பாக எடுத்து விடுங்கள். இதோ உங்களுக்கு.
ஆஹா, நல்லது. ஆனால் அது அது என் நண்பர் அல்ல. ஆஃப்.
ஓ, அவற்றை நீக்குங்கள். அவற்றை வைப்பதற்கு நான் அத்தகு ஒன்றுக்கு ஒவ்வாமை கொண்டவன்.
கூட சேர்ந்து நகர்ந்து போவோம். இப்போது எனக்கும் ஒன்று.
ஓ, அவற்றில் புலி நட்சத்திரங்களா? மற்றொரு நண்பனை கண்டுபிடித்தேன். இந்த வரவிருக்கும் கொடூரனை பிடிக்கிறேன். நிறுத்து, எங்கே செல்கிறாய்? அங்கே என்ன இருக்கிறது? ஆம், ஏதோ நகர்கிறது. அதனால் எந்தோ விலங்கு இருப்பதாக அர்த்தம்.
ஆஹா, அது நீங்கள் நினைப்பது மாதிரி அல்ல.
ஆ அட, கேரோட் டாப், இப்போது மீண்டும் அதீதமாக ஓடாதே. என்ன? மன்னிக்கவும், ஒரு தவறான தகவல் தொடர்பு ஏற்பட்டது. நான் வீட்டிற்கு போகிறேன். ஓ, அது யாங்கர்ஸ். ஆட்
And your wager beer their number nine for farting fire.
வணக்கம், நான் ஒரு ஆசையை செய்யலாம்.
ரிலோ, நான் உன்னை சரிபார்க்க வேண்டும். எல்லாம் சரியாக இருக்கிறது போல தெரிகிறது. ஆனாலும் ஏதோ தவறு உள்ளது. ஹே, உன் வட்டத்தில் என்ன இருக்கிறது என காட்டு.
ரகசிய துளை. எப்படியாயினும் இது எவ்வளவு சிறியதாக உள்ளது என்பதை காணுங்கள். பாருங்கள்.
சரி, கவனமாக இரு. நான் இன்னும் உன்னை கழுவி முடிக்கவில்லை. துப்புரவு பணியாளரே, இன்னும் ஒரு ஆசையை நிறைவேற்றலாமா? இதோ நீ செல்.
கோல்டன், அது ஒரு மீன்.
எனக்கு வேண்டாம். ஆனால் நான் ஒரே அதை வைத்து அவளை சுடு.
நிச்சயமாக அது என்னுடையதில்லை. ஷி.
ஓ அல்ல, எல்லாவற்றையும் கழட்டி விட்டேன். நாம் ஏதாவது செய்ய வேண்டும். ஆ,
லூசி, மன்னிக்கவும், என்னிடம் வேறு தேர்வு இல்லை. பை குட்டி குழந்தைகளே, எனக்கு மன்னிக்கவும்.
என்ன நடக்குது? சத்தம் கேட்டேன். அலெக்ஸ், உனக்கு என்ன ஆச்சு? நீ ஏன் நஞ்சது விட்டாய்?
நான் வெறும் அஜீரணத்தால் பாதிக்கப்பட்டுள்ளேன்.
ஓ, நீ வினவாததற்கு முன் ஏன் இதை கூறவில்லை?
மன்னிக்கவும்.
நாம் விலகுவோம்.
அது நடக்கிறது.
இது கொஞ்சம் சங்கடமாக இருக்கிறது.
அது ஓரது பக்கம்.
வாவ், மீன்கள் மிகவும் வசதியாக இருக்கின்றன.
அப்படியா டேரிக்?
அவள் எப்போது என் உடலை காண்பாள்? அர்மரம் நினைவுக்கு வருகிறார்.
நான் வேறு யாராவது பார்த்ததா?
அதை தணிக்கவும்.
ஆம், எல்லாம் கிடைத்ததா? ஹூரே! ஓப்ஸ், நிதானம். எனக்கு ஒரு பழுது பாதுகாப்பு இருக்கிறது. ஹலோ, பாருங்கள், அவர்கள் எனக்கு ஒரு முழு சாக்குசை சலுகைகள் கொண்டு வந்திருக்கிறார்கள். உங்களுடன் உள்ளதை காண்பியுங்கள். எளிதாய் எனக்கு தேவையான அனைத்தும் உள்ளது.
ஆமாம், முழுமையாக. நீங்கள் இங்கிருக்கும்போது எனக்கு உதவ முடியுமா? என் நாற்காலியின் கால் முறிந்துள்ளது. ஓ, ஆ, சரி. நீதியை விட குறிப்பிடத்தக்கது எதுவும் இல்லை. இதைவிட நம்பகமானது எதுவும் இல்லை. ஓ, நீ கண்டிப்பாக இதை செய்வதற்கு தயாரா? சரி, என்னோடு வா. எங்கே உடைந்திருக்கிறது எனக்கு காட்டுவாய். நான் ஹாம்பீர் வந்துவிட்டேன். சிறப்பானது. நான் இங்கிருந்து மேற்கொள்கின்றேன். இன்னும் முடிவாகவில்லை. இந்த செல்லில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. இங்கே ஒளி ஒருபோதும் இல்லை. எனவே நீங்கள் ஒரு இலுமினேஷன் பமைதி வைக்க வேண்டும். நீங்கள் அதை செய்ய முடியும் என நினைக்கிறேன். ஹே அலெக்ஸ், நிகழ்ச்சியை சீர் செய்ய விரும்புகிறாயா?
என்ன? எனக்கு
தூசு துடைக்க வேண்டும். ஆஹா, நான் நினைக்கிறேன் இங்கே ஒரு துளை செய்ய வேண்டும். ஏன் இந்த உபகரணத்தை தேவைப்படுகிறது? பிடித்தல் போதும் என்று நினைக்கிறேன். என்ன? இல்லை, அது அல்ல. பிங்கோ, கோபுரத்தில் சென்றுவிடு. இப்போது நீ சரியாக பெறுவாய்.
ஓ my கடவுளே, அது என்ன? அது எதுக்கு தான் இவ்வளவு சத்தமா இருக்குது?
இது அமைதியாக இருக்கிறது. சீரமைப்பு நிகழ்ச்சி மட்டும் நடக்கிறது. தடியை அக்கடையில் உள்ளே நுழைக்கிறார்கள். ஓ பெரியண்ணா, இதுதான் அலெக்ஸ் குறித்து பேசிய அவன் வடிவம்.
என்ன கொடுமை இது!
தர்ஷு, என்ன என் உடலுக்கு என்ன நடந்தது? அலெக்ஸ், என்ன ஆனது? நீ ஓகேயா? என்ன நடந்தது? ஓ மேன் காட், அவன் பார்த்தது என்ன? அது இவ்வளவு பயமா இருந்துச்சு. என்ன
அது மிக உயர்ந்த நாய் காது போல் இருக்கிறதா? ஓ ஓ, அவன் விழுந்து விட்டான். ஓ இல்லை, நான் முற்றாக. ஆஹா, தேடுங்கள். இன்னும் ஒரு நாற்றம். உன் காலணிகளை கழுவ நேரம் வந்துவிட்டது. ஹேய், அமைதியாக இரு. குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கிறது. உன் அப்பாவை கொல்ல நாங்கள் வந்துள்ளோம். நீங்கள் ஒன்றுக்கொன்று தெரிந்தவர்கள் என முதலில் நிரூபி. இதோ எங்களது படம். ஒரு கேள்வியும் இல்ல. நான் சின்ன குழந்தையோட விளையாடலாமா? ஓ, நீ செய்யக்கூடாது. அவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார். சரி, அவர் அப்படித்தான் உள்ளார். என் நண்பா,
என் குழந்தை, நீ எங்க இருக்கிற?
ஹே அலெக்ஸ், நான் மீண்டும் வந்துவிட்டேன். நீ என்னை அடையாளம் கண்டுக்கிறாயா? ஓ, இது நான் மிலா. திரு மெக்டம்ப்ளி என்னை இங்கே கொண்டு வந்தார் நண்பா. பாரு.
பூட்டி பாபி, கடைசியில உன்னை பார்த்தேன். வா இங்க ஸ்வீட்டி, என்கிட்ட என்ன அளவுக்கு நீ இல்லாம இருக்குன்னு நீ காண இருக்கணும்.
எனக்கு பாப்பாவுக்கான ஒரு பரிசு இருக்கிறது. என்ன? ஆப்ஸ்! இங்கே என்ன நடக்குது? மெலன், இது அதிகம். ஆனால் கடைசியாக உன்னை பிடித்து விட்டேன். இப்போது அலெக்ஸ் இருக்கும் இடத்துல நீ இருப்பாய். புரிந்ததா?
அது நரகமாக இருக்கிறது.
ஆ, ஆ, இது என் தவறில்லை. ஓ இல்லை. ஏ என்ன, நான் உண்மையில் ஜெயிலில் இருக்கிறேனா?
இப்போ சந்தோஷமா இருங்க காதல் பூற்றுகளா.
நன்றி. என்னை விடுங்கள்.
ஹாஹா.
உதவுங்கள். இல்லை, தயவு செய்து உதவுங்கள். இல்லை.
அதே வேடிக்கையான சவால்களை தவறாமல் பார்க்க பவரப்பிற்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.